இந்த ஆண்டு அம்னோவின் தேசிய மாநாட்டில் பிற கட்சிகளுக்கு அழைப்பு இல்லை என்று அம்னோ பொதுச் செயலாளர் அஸ்ராப் வஜ்டி டுசுகி வெளிப்படையாக அறிவித்துள்ளார். வரும் ஆகஸ்ட் 21 முதல் 24ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கும் அம்னோவின் தேசிய மாநாடு அம்னோ குடும்பத்திற்கானது மட்டுமே என்றும், கடந்த ஆண்டைப் போல ஒற்றுமை கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளுக்கு அம்னோ அழைப்பு விடுக்காது என்றும், அது தேவையற்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதனால் அம்னோ தனித்து இயங்குவதாக பொருள்படாது என்று குறிப்பிட்ட அவர், ஆட்சியின் முக்கியத்துவத்தை அறிந்து ஒற்றுமை அரசாங்கத்தில் அம்னோவின் ஆதரவில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை என்றும் அவர் உறுதி அளித்தார். இது அடுத்த பொது தேர்தலுக்காக அம்னோவை வலுப்படுத்தும் ஒரு முயற்சியாக தாம் கருதியிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மூவார் நாடாளுமன்ற உறுப்பினர் சைட் சாடிக் அப்துல் ரஹ்மானின் பாஸ்போர்ட்டை தற்காலிகமாக வழங்க இன்று மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. பாஸ்போர்ட் வழங்கப்பட்டாலும் அதன் கட்டுப்பாடுகளை அறிந்து செயல்பட வேண்டும் என்று சைட் சாடிக்கிற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பண மோசடி வழக்கை எதிர்நோக்கிய அவரின் பாஸ்போர்ட் நீதிமன்றத்தால் முடக்கப்பட்ட நிலையில் ஆசியான் ஹலால் பெவிலியன் மாநாட்டில் பங்கேற்க சைட் சாடிக் தாய்லாந்திற்கு பயணிக்கவிருப்பதால் அதற்காக பாஸ்போர்ட் வேண்டி விண்ணப்பித்த நிலையில் நீதிமன்றம் அவருக்கு இந்த அனுமதியை வழங்கியுள்ளது. லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான SPRM முன்னாள் பிரதமர் மகாதீருக்கும் அவரின் இரு மகன்களான மிர்சான் மகாதீர், தான்ஸ்ரீ மொக்சானி மகாதீருக்கும் சொத்து விவரங்கள் சமர்ப்பிப்பது தொடர்பாக இறுதி காலக்கெடுவை விதித்துள்ளதாக SPRM தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்துள்ளார். கடந்த மே மாதம் முதல் மகாதீரும் அவரின் இரு மகன்களும் சொத்து விவரங்களை அறிவிக்கும்படி SPRM வலியுறுத்தி வரும் நிலையில் இந்த காலக்கெடு விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 1981ஆம் ஆண்டு முதல் வாங்கிய சொத்துகளின் ஆவணங்களை சமர்ப்பிக்கும்படி உத்தரவிடப்பட்டுள்ளதாக தான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்தார். மகாதீரின் குடும்ப சொத்துகள் தொடர்பாக பண்டோரா, பனாமா என முக்கிய சில உண்மைகள் வெளிவந்த நிலையில் 2022 முதல் SPRM விசாரணையை தொடங்கியது. இந்நிலையில் மகாதீருக்கும் அவரின் மகன்கள் இருவருக்கும் செப்டம்பர் மாதம் வரையில் இறுதிக்கெடு விதிக்கப்பட்டுள்ளதாக தான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்துள்ளார். மின் இணைப்பு கம்பிகளை பொருத்தும் பணியை மேற்கொண்டிருந்த மண்வாரி எந்திரத்தின் மீது கார் மோதியதில் இருவர் பலியாகினர், நால்வர் காயங்களுக்கு உள்ளாகினர். இச்சம்பவம் போர்டிக்சன் கம்போங் கெலாம் சாலை சமிக்சை விளக்கு அருகே இன்று அதிகாலை 1:45 மணியளவில் நிகழ்ந்துள்ளது. 24 வயதுடைய கார் ஓட்டுநரும் அக்காரில் பயணம் செய்த உயர்கல்வி கூட மாணவியான 18 வயது பெண்ணும் இச்சம்பவத்தில் உயிரிழந்ததாக போர்டிக்சன் மாவட்ட காவல்துறை தலைவர் ID Sham Mohammed தெரிவித்தார். மேலும் அந்த காரில் பயணம் செய்த 16 முதல் 19 வயது வரையிலான நால்வர் காயங்களுக்கு உள்ளான வேளையில் மண்வாரி எந்திரத்தின் ஓட்டுநர் காயம் எதுவும் இன்றி உயிர் தப்பியதாக அவர் கூறினார். அம்னோ இளைஞர்கள் சின்ன சின்ன விஷயங்களில் அதிக உணர்ச்சி வசப்படாமல் ஆக்கப்பூர்வமான காரியங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்று சட்டத்துறை முன்னாள் அமைச்சர் டத்தோ ஜைட் இப்ராஹிம் அறிவுறுத்தியுள்ளார். பெரும்பான்மையினரின் உணர்வுகளை பாதுகாப்பதற்கு மட்டுமே முன்னுரிமை அளிக்கும் சட்ட கோட்பாட்டை அம்னோ இளைஞர்கள் செயல்படுத்த விரும்புவதாக தமக்கு தோன்றுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். DAP முன்னாள் உறுப்பினர் ஹூவின் காமிக்ஸ் புத்தகத்தின் மீதான தடையை திரும்பப் பெறுவதற்கான மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் முடிவால் அவர்கள் வருத்தமடைந்துள்ளதாக ஜைத் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். பினாங்கின் 2 முக்கிய அணைகளின் நீர்மட்டம் 30 விழுக்காட்டிற்கும் கீழ் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயரிதாம் அணையின் தற்போதைய நீர்மட்டம் 29.7 விழுக்காடாக உள்ளது. அதே சமயம் தெலோக் பகாங் அணையின் நீர்மட்டம் 26.4 விழுக்காடாக குறைந்துள்ளது என்று பினாங்கு நீர்வழங்கல் கழகத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டத்தோ கே பத்மநாதன் தெரிவித்துள்ளார். 30 விழுக்காட்டுக்கும் கீழ் என்பது அபாயகர அளவை குறிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. 13 வயது சிறுவனை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் பாதிரியார் ஒருவரை 4 நாள் காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக இதுவரை 3 பேரிடம் போலீசார் வாக்குமூலம் பெற்றுள்ளதாக மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் வான் அஸ்லான் வான் மமாட் தெரிவித்துள்ளார். விசாரணைகளின் அடிப்படையில் இதுவரை பாதிக்கப்பட்ட வேறு யாரும் அடையாளம் காணப்படவில்லை என்றும் மேலதிக விசாரணைகளுக்கு உதவும் பொருட்டு சந்தேக நபர் 4 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்றும் அவர் கூறினார். மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அடுத்த வாரம் புதுடெல்லிக்கு வருகை தரும் போது இந்தியா மற்றும் மலேசியா இடையே பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பம், பிராந்திய பாதுகாப்பு, தொழிலாளர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுலா ஆகியவை அன்வாருடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நடத்தும் கலந்துரையாடலின் போது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2018ஆம் ஆண்டுக்கு பிறகு மலேசியாவிலிருந்து பிரதமர் இந்தியா வருவது இதுவே முதல் முறையாகும். தொடக்கப்பள்ளி, இடைநிலைப்பள்ளி மற்றும் உயர்நிலைப்பள்ளி மாணவர்களை கல்வியில் ஊக்கப்படுத்தவும் தமிழ் பண்பாட்டுணர்வு பெறச் செய்யவும் 1978 முனைவர் முரசு நெடுமாறன் அவர்கள் முயற்சியில் மேற்கொள்ளப்பட்ட மாணவர் பண்பாட்டு விழாவின் தொடர்ச்சியாய் 20ஆம் ஆண்டு மாணவர் பண்பாட்டு விழா கடந்த 10ஆம் தேதி ஹைலண்ட்ஸ் தோட்ட தமிழ் பள்ளியில் போட்டி நிகழ்ச்சிகளுடன் தொடங்கியது. கடந்த ஆண்டை காட்டிலும் 2 மடங்கு கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, பாட்டுப் போட்டி, மனனப் போட்டி, கவிதை வாசித்தல், பட்டிமன்றம், நடனம் என பல போட்டிகளில் 462 இடைநிலைப் பள்ளி மாணவர்கள் பங்கேற்றனர். இந்நிலையில் வரும் 24ஆம் தேதி செந்தோசா தமிழ் பள்ளியில் தொடக்கப் பள்ளிகளின் போட்டிகள் நடைபெற உள்ளன. இதில் சுமார் 480 மாணவர்கள் கலந்து கொள்ள பதிவு செய்துள்ளனர். இதற்கான பரிசளிப்பு விழா வரும் செப்டம்பர் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிள்ளான் தெலுக் புலாய் நாவலர் மண்டபத்தில் நடைபெற உள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.